அன்புக்கினிய korakkar channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே கன்னிராசிக்கு இந்த குரு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, இந்த புத்தாண்டு பிறக்கும்போது எட்டாம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு தான். ஆனால் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தில் குரு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாருங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். பொதுவாகவே வந்து கன்னிராசிக்கு வந்து குரு சுகஸ்தானத்துக்கும் கலஸ்தரஸ்தானத்துக்கும் அதிபதியாகி அவர் பாக்கியத்துக்கு போகும்போது இவங்களுக்கு வீடு, வாகனம், சொத்து, அதே மாதிரி சுகம், உடல் ஆரோக்கியம், மனைவியுடைய பிரிவு சேர்றது, மனைவியினோட அன்பு கிடைக்கிறது, மனைவிக்கும் கணவனுக்கும் இருக்கிற இந்த இடர்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் த தள்ளி போகிறது, அது மாறுறது எல்லாமே மே மாதம் உங்களுக்கு ஒன்றாந்தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல குடும்பத்தில் செழிப்பான ஒரு வாழ்க்கை ஏற்படும். வீடு, வாகனம் கட்டு வாங்குறது, கட்டுறது, நீண்ட காலமாக முடக்கி வச்சுருந்த சொத்துக்களை விற்கிறது, அதே மாதிரி புதிய சொத்து வாங்குறது, இது எல்லாமே அந்த மே மாதத்துக்கு மேலே நடக்கும். பொதுவாக இந்த குருபலம் இல்லாத ஒரு காரணத்தினால இந்த நாலு ஐந்து மாதங்கள் உங்களை வந்து சுகஸ்தானத்தை கெடுத்தும் கலஸ்தரஸ்தானத்தை கெடுத்தும், ஒரு நல்ல நட்பு, நல்ல மனிதர்களை எல்லாம் இழக்கிறது, அவங்கெல்லாம் வந்து என்னடா இப்படிப்பட்ட ஆளாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அவங்க விலகி போகிறது, இதெல்லாமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாலஞ்சு மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம், ஆறில் சனி இருக்கிறது ஒரு ஆறுதல். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருந்தால் பொதுவாக மூணு ஆறு பதினொன்று அஜாத சத்ருன்றான். எதிரிகளை வெல்றது, நோயை வெல்றது, கடன் அளிக்கிறது, இதெல்லாமே ஆறில் சனி இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு தான். ரெண்டாவது ஏழில் ராகு இருக்கிறது, அது ஒரு பெரிய ஒரு இது. என்னென்னா வீண் அலைச்சல், தேவையில்லாத விரயம், அனாவசியமான செலவுகள், எல்லா இடத்துலையும் எங்கே போனாலும் அலைய விடுறது, வாய்ப்புகள் வந்து நிராகரிக்கப்படுறது. இப்போ உதாரணத்துக்கு இந்த கன்னியா ராசியில் ஒரு வேலையை தேடி ஒருத்தர் முயற்சி பண்ணுறாருன்னா, அந்த வேலையை தேடுற இடத்துல அவங்களுக்கு அலைக்கழிப்பு, தள்ளி தள்ளி போடுறது, ஒரு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபெயிலியர் ஆகுது, ரெண்டு ரெண்டு அட்டன் பண்ணி ஃபெயிலியர் ஆகுது, இது எல்லாமே இந்த மே ஒன்று வரைக்குமே இருக்கும். இந்த மே ஒன்று வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து கடன் பிரச்சனைகள் அது கொஞ்சம் உங்களை கழுத்தை நெரிக்கும். ஏன்னா எட்டாம் இடத்து குரு வந்து என்னென்னா என்ன சொல்கிறான், குரு நின்ற இடம் பாழ் அப்படின்றான். பெருங்கொண்ட கடனை பேங்க்கில் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு போராட வேண்டியதாக இருக்கும் இந்த நாலஞ்சு மாதம். அப்போ அந்த அந்த போராட்டத்தை வந்து சமாளிக்கிறதுனா மேக்கு அப்புறமா தான் நீங்கள் சமாளிக்க முடியும். உங்களுக்கு செக்கு ரிட்டர்ன் ஆகிறது, அப்புறம் வந்து இப்போ இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பிஸ்னஸுக்கு ஆன பத்தாம் இடத்துக்கு அதிபதி புதனும் உங்களுக்கு வந்து இந்த குரு குருவோட இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா புதன் மூணு ஆறு குடையவனாகிறான். அதுவும் குருவுக்கு ஆறில் போய் கேது உட்காந்துருக்கான். ஸோ இது எல்லாமே வந்து வியாபாரம் முதலீடு பண்ணுறவங்க, தொழில் பண் அதாவது சொந்த தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியை, அதாவது மே ஒன்றில் ஆரம் ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து இந்த சனி வந்து அது வரைக்கும் உங்களுக்கு தைரியம் கொடுப்பார். இந்த நாலு மாதம் உங்களை சமாளிக்கிற ஆற்றல் கொடுப்பார். அதாவது வந்து பிரச்சனை வரும், ஆனால் அதை ச அதை தீர்க்கணும், பிரச்சனை வரும், அதை தீர்க்கணும், இப்படியே ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரியான இதெல்லாம் இவங்களுக்கு இருக்குது. இப்போ உத்தியோகம் பார்க்குறவங்கன்னு பார்த்தீங்கன்னா குரு இப்போ நாலாம் இடத்துல இருக்கிற சூரியனை, அதாவது செவ்வாயை பார்க்கறதுனால, அதாவது ராசிக்கு மூணு எட்டு கூடைய செவ்வாயை குரு பார்க்கறதுனால இந்த நாலு மாதம் உத்தியோகம் பண்ணுறவங்க ஓகே, மாச சம்பளம் வாங்குறவங்க, ஒரு கம்பெனியில் அடிமை வேலை பார்க்குறவங்க, அரசு ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு இப்போ நல்லாயிருக்கும். மற்றபடி தொழில் செய்கிறவங்களுக்கும் சொந்த தொழில் புரிகிறவங்களுக்கும் தான் இந்த க இந்த காலகட்டம் கடன் பிரச்சனை, அது இது முடக்கம், எங்கேயும் கொடுத்த இடத்துலேருந்து வரல அப்படிங்கிற ஒரு கவலை, இதெல்லாமே இந்த கன்னிராசியில் பிறந்த தொழிலதிபர்களுக்கும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் ஏற்படும். அதே போல் நீங்கள் வந்து அரசு ஊழியம் அரசு ஊழியர்களுக்கு வந்து இந்த நாலு மாதம் ஓகே. அதுக்கப்புறம் அரசு ஊழியர்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா அதிக பலன் பெறுறவங்க வந்து இந்த கன்னிலேயே பிறந்து உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். காரணம் என்னென்னா, புத்தாண்டு பிறக்கும்போது உத்தரத்துக்கு அதிபதி சூரியனை குரு பார்க்கறதுனால, பொதுவாக கன்னியில் உத் மகம், அதாவது உத்தரம், அஸ்தம், சித்திரை மூணு நட்சத்திரம் இருக்குது. அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அதே மாதிரி மே ஒன்றுக்கு அப்புறம் குரு கன்னி ராசியவே பார்க்கறதுனால இந்த உத்தரத்தில் பிறந்தவங்க ஓரளவுக்கு சமாளித்து மேலுக்கு வரக்கூடிய, அது தொழிலதிபர்களாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், உத்தியோகம் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இது. அதே மாதிரி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மே ஒன்றுக்கு அப்புறம் திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு போகிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்து அதிபதி சூரியன் குரு இப்போ புத்தாண்டு பிறக்கும்போது பார்க்குறதுனால வெளிநாட்டு உத்தியோகம் வந்து கிடைக்கிறதுக்கு இந்த கன்னிராசிக்காரங்க நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நல்ல தகவல்கள், வெளிநாட்டு முதலீடுகள், இது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மே ஒன்று வரைக்கும் சுமாரான நேரமும், மே ஒன்றுக்கு அப்புறம் நல்ல சூப்பரான நேரமும், இந்த வருடம் முழுக்க அவங்களுக்கு பலன்கள் சிறப்பாக இருக்கும். நன்றி.